முற்றிலும் இந்திய தொழில்நுட்பத்துடன் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஐ.என்.எஸ் சென்னை போர்க்கப்பலானது முதன்முறையாக சென்னை துறைமுகத்திற்கு வந்தடைந்துள்ளது. அதிநவீன வசதிகளை கொண்ட இந்த கப்பலின் செயல்பாடுகள் மற்றும் பயன்கள் குறித்த செய்தி தொகுப்பை இனி காணலாம்.
ஐ.என்.எஸ் கொல்கத்தா, ஐ.என்.எஸ் கொச்சி ஆகியவற்றின் முன்னோடியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஐ.என்.எஸ் சென்னை போர்க்கப்பல். மும்பையில் தயார் செய்யப்பட்டு மேற்கு கடற்படையின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வந்த இந்த அதிநவீன கப்பல் கடந்த ஆண்டு நாட்டுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. சென்னையை பெருமைப்படுத்தும் வகையில் ஐ.என்.எஸ் சென்னை என்று பெயர் சூட்டப்பட்ட இந்த போர்க்கப்பலானது முதன்முறையாக சென்னை துறைமுகத்திற்கு வந்தடைந்தது. இந்த போர்க்கப்பலை வரவேற்கும் நிகழ்ச்சி மேலதாளங்களுடன் ஏராளமான பள்ளி கல்லூரி மாணவர்கள் சூழ நடைபெற்றது. 164 மீட்டர் நீளம், சுமார் 7500 டன் எடையை சுமந்து செல்லும் திறன் கொண்ட இந்த கப்பலில் தரையிலிருந்து பாய்ந்து சென்று தரையில் உள்ள இலக்கை தாக்கி அழிக்கும் பிரமோஸ் ஏவுகணை மற்றும் தரையிலிருந்து வானில் உள்ள இலக்கை தாக்கி அழிக்கும் பரக் 8 என்ற இரு சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் பொருத்தப்பட்டுள்ளன. இதற்கு முன்னதாக உருவாக்கப்பட்ட ஐ.என்.எஸ் கப்பல் வகைகளை விட மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்ப அம்சங்கள் இந்த கப்பலில் உள்ளன.
Well, all the weapons and sensors and equipment that is there, the stealth features, they are the same. And we find that these are the latest and the most advanced ships in the Indian Navy.
ஐ.என்.எஸ் போர்க்கப்பலை பொறுத்தவரையில் எப்போதுமே 2 ஹெலிகாப்டர்கள் தயாராக இருக்கும் வகையில் ஹெலிபேடுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த போர்க்கப்பலானது வெள்ளம், புயல் உள்ளிட்ட பல்வேறு பேரிடர் காலங்களில் உணவுப் பொருட்களை எடுத்துச் செல்வதில் பெரும் பங்கு வகிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பலை பள்ளி கல்லூரி மாணவர்கள் நேரில் பார்வையிட சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன. கப்பலை முதன்முறையாக நேரில் காண்பது மட்டுமின்றி அது குறித்த சிறப்பம்சங்களை தெரிந்து கொண்டது தங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக பள்ளி மாணவர்கள் தெரிவித்தனர்.
ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் ஸ்கூலில் இந்த மாதிரி ஒரு ட்ரிப் பிளான் பண்ணி எங்களை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நாங்கள் ஃபர்ஸ்ட் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கனால ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோடு தான் வந்தோம். இங்கே வந்து பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் வந்து நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, நேவிஸ் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். ஆஃபீஸர்ஸ் கிட்டலாம் பேசும்போது ரொம்ப ஜாலியாக இருந்தது.
சென்னைக்கு முதன்முறையாக வருகை தந்திருக்கக்கூடிய இந்த கப்பலானது 3 நாட்கள் பொதுமக்களின் பார்வைக்காக சென்னை மெரினா கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட உள்ளது.
இந்தியாவின் பாதுகாப்பு துறையை பொறுத்தவரையில் முற்றிலும் உள்நாட்டு கருவிகளையே பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதே பண்டைய ஆட்சியாளர்களுடைய லட்சியமாகவே இருந்து வந்தது. அந்த வகையில் முற்றிலுமாக உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஐ.என்.எஸ் போர்க்கப்பலானது வரும் காலங்களில் எதிரி நாடுகளுக்கு சவால் விடுக்கும் வகையில் இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒளிப்பதிவாளர் மதனுடன் விக்னேஷ், News7 Tamil, Chennai.